நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா சமூக ஊடகம் நன்மையா தீமையா? சரியா? அந்த கான்செப்டை தான் நம்ம இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். சமூக ஊடகம் அப்படின்னா என்ன? நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். சரியா? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு ஃபோன் கையில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, லிங்க்டுன்னு இன்னும் நிறைய விஷயங்கள், யூடியூப், இதெல்லாமே என்னது நம்முடைய சமூக ஊடகத்தில் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கிற, பேசிட்டு இருக்கிற, அது கூடவே கலந்துருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது சமூக ஊடகம். சரியா? இந்த ஊடகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குது. சில விஷயத்துல அது நமக்கு நன்மை தான். நிறைய அறிவியல் விஞ்ஞானத்துல நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்துல அதுவும் ஒரு வளர்ந்து நிற்கிற சூழ்நிலை. இன்னைக்கு அந்த எந்த ஒரு மொபைலை பார்த்தாலும் இந்த விஷயமெல்லாம் இல்லாம, இந்த ஆப்பெல்லாம் இல்லாம இருக்கவே முடியாது. சரியா? முதல் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் மட்டுமே இருந்தது. இன்னைக்கு அது எல்லாமே மாறி போய் எப்படி இருக்குதுன்னா அதோட கலந்து அது மாதிரியே இருக்கிற இன்ஸ்டாகிராமுங்கிறோம், லிங்க்டுங்கிறோம். இது எல்லாமே எப்படின்னு சொன்னா நம்மளுடைய படிப்போட சார்ந்த ஒரு சில விஷயத்துல நமக்கு நன்மையா முடியும். ஒரு சில இடத்துல எல்லாம் அது பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு கெடுதலான ஒரு விஷயம், தீமை தரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குது. சரி, இந்த ஊடகங்கள்ல எது நமக்கு தீமையா இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும்? நம்ம பார்க்குற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள், நம்ம அதுல படிக்கிற விஷயங்கள், ஒரு கருத்தை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம போயெல்லாம் அந்த இடத்துல பார்க்க முடியாது. சரியா? எங்கேயோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அல்லது யாராவது ஒரு விஷயத்த அவங்க பேசுறாங்க, ஒரு நல்ல விஷயத்த பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம அதை போயெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம இருந்த இடத்துல இருந்தே அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் இல்லது ஏதாவது ஒரு அந்த விஷயம் நமக்கு அது போயெல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு அப்போதைக்கு வராது. ஆனா கண்ணுக்கு முன்னாடியே அது காட்சியா நமக்கு ஒரு விஷயம் நடந்துடும். நம்ம இப்ப இன்ஸ்டாகிராம்ங்கிறோம், அதுல எல்லா காலேஜோடது நமக்கு அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா கிடைக்குது. அந்த காலேஜ்ல என்ன நடக்குது, அந்த காலேஜ்ல என்ன ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க, படிப்போட சார்ந்து நான் இப்ப சொல்றது உங்களுக்கான விஷயத்த. ஃபேஸ்புக் சொல்றோம், அதுல இப்போ நம்மளே நம்ம காலேஜுக்குள்ள நிறைய SNS program எல்லாம் வைக்கிறது நம்ம எதுல போடுறோம்? அந்த லிங்க்டின், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே நம்ம அதில் ஷேர் பண்றோம். நமக்கு தெரியுதா இல்லையா விஷயம்? நம்மளுடைய 10 இன்ஸ்டிடியூஷன்லயும் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே, ஓ இதெல்லாம் நேற்று நடந்ததா, இது போன வாரம் நடந்ததா, நாளைக்கு இது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு ஒரு நன்மையான விஷயமா இருக்கும். ஆனா அதே நம்ம எடுத்துக்கொள்ற விஷயத்துல தீமையும் நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு புத்தகம் படிக்கிறதுல நல்ல புத்தகமும் இருக்கும், கெடுதல் தரக்கூடிய புத்தகமும் இருக்கும். ஆனா எடுத்துக்கொள்ற விதம் தான் நமக்கு நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். அந்த தீமை அப்படின்னு சொன்னா எதை நம்ம சொல்லுவோம்?
தீமை அப்படின்னு நம்ம சொல்றோம். சமூக ஊடகம் நமக்கு தீமை தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னா நம்ம எதையெல்லாம் சொல்லணும்? ஏதாவது ஒன்று சொல்லுங்க. உங்களுடைய நீங்க பார்க்குற விஷயத்துல அது இல்லாம இல்லை, நீங்க எப்பவுமே அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம்தான். அதுல தீமை தரக்கூடிய விஷயம் அது நம்ம பார்க்கவே கூடாதுன்னு நினைப்போம். சிலரெல்லாம் அதை பார்த்தே கெட்டு போறாங்க. இதை பார்க்கறதுனாலவே என்னது அதுக்கு அடிமையாயிக்கிறாங்க. அதை பார்த்தே ஆகணுங்கிற ஒரு கண்டிஷன் மனசு போயிடும். இப்போ நாங்களே உங்க கிளாஸ்ல சொல்றோம், அந்த மொபைல் எடுக்காதீங்கன்னு சொல்றோம். ஏன் அதுக்கு அடிமையாறீங்க? அதை எடுத்து பார்த்தே ஆகணும். அந்த மனசை வந்து அது அலை பாயுது அந்த இடத்துல. சரியா? அது அதாவது ஒரு விஷயம் நமக்கு சமூகம் ஊடகம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அது எப்பவுமே அதுக்குள்ளேயே நம்ம மனசு போயிட்டே இருக்கக்கூடாது. சரியா? தேவையான விஷயத்த நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். ஆனா மற்ற நேரத்துல அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னு சொன்னா நம்ம மனசு எதை விரும்புறோமோ அது அடுத்தடுத்து வேணும்னு நினைச்சிட்டே இருக்கும். சரியா? அதனாலதான் நீங்க எப்பவுமே அதை பார்த்துட்டு இருக்காங்க. சிலரெல்லாம் வீட்டில பாத்தீங்கன்னு சொன்னா எப்ப பார்த்தாலும் விடிய விடிய நம்ம அதை உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க எங்க பசங்கங்கிறாங்க. மற்ற எந்த விஷயத்துக்குமே நம்ம மைண்ட் போகாது. உங்களை நான் தொடவே கூடாதுன்னு சொன்னேன், கையை கட்டி போட்டா மட்டும்தான் என்ன பண்ணுவீங்க? தொடாம இருக்க முடியும் இல்லையா? 1ஆம் கிளாஸ் பசங்க மாதிரி வாயில விரல வச்சு உட்கார்ந்து பேசாம இருங்கன்னு சொன்னாதான் பேசாம இருப்போம். சும்மா சொன்னா என்ன ஆயிரும்? பேசிக்கிட்டே தான் இருப்போம். இப்படி வச்ச கை என்ன ஆயிரும்? இதெல்லாம் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அர்த்தம் புரியுதா? அப்ப என்ன பண்ணுவோம்? அதுதான் தண்டனை. அதே மாதிரிதான் சமூகம் ஊடகத்துல நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் என்பது எல்லா விஷயத்தையுமே எங்க போனாலும் நாம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக, நாட்டு நிலவரம், அரசியல் நிலவரம், வணிக நிலவரம், விளையாட்டு செய்திகள், இப்படி எல்லாமே நமக்கு உடனுக்குடன் யாரையும் கேட்க வேண்டாம், டக்குன்னு ஒரு விஷயத்தை எடுத்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் சில விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய படிப்போட சார்ந்த விஷயம், நமக்கு புத்தகம் இல்லை, நெட்ல சர்ச் பண்றோம் இல்லையா? அதெல்லாமே நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயமாக. ஒரு கிளாஸ் நமக்கு தெரியாது, அந்த கிளாஸை யூடியூப்ல போட்டு பார்த்தா நமக்கு அது கிளாஸ் எடுக்கிற மாதிரி விஷயம் வருதா? இந்த தலைப்பு சார்ந்த நமக்கான விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொல்ல இல்லை, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற விஷயம்தான். ஆனா அது எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் தான் என்னது, நமக்கு அது நல்ல விஷயமாக இருந்தால் எடுத்துக்கொள்ளணும். கெடுதலாக இருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்றது நம்மளை அடிமைப்படுத்துற ஒரு விஷயம். நேரம் கெட்ட நேரத்துல அதை பார்க்கறதும் அதுலயே ஒரு விஷயமா நம்மளுடைய மைண்டு போகிறதுனாலதான் என்னது அதுக்கு நம்ம அடிமையாயிக்கிறோம். சரியா? இப்ப நம்ம கண் கூட சமூகத்துல பாக்குற ஒரு விஷயம், இந்த சமூக ஊடகம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லார் கையில மொபைலே இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா 2 பேக்கெட்ல 2 மொபைல் கூட வச்சு உட்கார்ந்துருக்காங்க. புரிஞ்சுதா? அவங்களுக்கு உயிர் நாடி என்னது. ஏதோ நேத்து நான் ஒரு ஜோக்கா ஒரு விஷயத்த பார்த்தேன். அந்த அம்மா கேக்குது, யார் இல்லாம உங்களால இருக்க முடியும் அப்படின்னு கேக்குது. நம்ம என்ன சொல்லுவோம்? எங்க அப்பா அம்மா எனக்கு உயிர் நாடி, எங்க அக்கா தங்கச்சிங்க உயிர் நாடின்னு நம்ம சொல்லுவோம். அல்லது எனக்கு வந்த மனைவி எனக்கு அவளை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க சொல்ற விஷயம், மொபைல் இல்லாம என்னால் இருக்க முடியாது. எத்தனை வயசு ஒரு 50 வயசு இருக்கிறாங்க. அப்போ அவங்களே அந்த அளவுக்கு அதில் அடிமையாக இருக்கின்ற தருணத்தில் நம்மளே ஏமாத்துறோம் இல்லையா? இன்னைக்கு நமக்கு அது ஒரு படிப்போட கலந்த ஒரு விஷயம், நம்மளோடவே அது வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் சில விஷயத்துக்கு மட்டும்தான். எப்பவுமே அதை வச்சுக்கவே கூடாது. கண் கூட நம்ம சமூகத்தில் பார்க்குறோம், நிறைய குழந்தைங்க கையில் மொபைலை கொடுத்துட்டே இருக்கோம். அது எதையோ ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்குது. சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது இருந்தால் தான் சாப்பிடும், மொபைலை கொடுத்தாதான் சில குழந்தைங்க சாப்பிடுது. சிலர் நம்மளுடைய தேவைக்காக அந்த கையில் மொபைலை கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வேலையை பார்க்குறோம். சரியா? கெடுதலான விஷயம் என்னதுன்னா நம்மளே அதுக்கிட்ட திணிக்கிறோம், இந்த நீ இதை வச்சு பார்த்துட்டு எனக்கு வேலையை விட்டுட்டு போயிரு. இப்படியெல்லாம் நம்ம சமூகத்தில் சில கெடுதலையும் பார்க்குறோம், சில நல்ல விஷயத்தையும் பார்க்குறோம். நல்லது என்பது நம்ம எடுத்துக்கொள்கிற விதத்தில் தான் இருக்குது. அதே கெடுதலுங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறோம், சரி இப்போதைக்கு வேறு வழி இல்லை, அதை கொடுத்து தான் ஆகணும், இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், அதை திணிக்கிறோம். அப்போ நன்மையா தீமையானா எடுத்துக்கொள்கிற விதத்தில் நன்மை ஒரு சில இடத்துல. அதே தீமை என்பது என்னது, நம்ம பார்க்குற விதம். சரியா? அதில் நிறைய நிறைய கெட்ட விஷயங்களும் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம அதுக்குள்ளே நம்ம அடிமையாக கூடாது. ஐயோ இதை பார்த்தா நமக்கே தெரியுது தவறுன்னு தெரியுது, அதுக்கே நம்ம அடிமையாகணும், நம்மளும் அதை செஞ்சு பார்க்கலாமேன்னு ஒரு தூண்டுதல். சரியா? இது பண்ணுனாதான் என்ன, சிலருக்கெல்லாம் சொன்னா அவங்க ஒன்றும் தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை நீ தப்பு பண்ற பண்றேன்னு நம்ம சொல்ல சொல்ல தான் அவங்களுக்கு என்ன தோணும், ஏன் அதை பண்ணி தான் பார்க்கலாமே, சொல்ல சொல்ல தான் ஒரு வெறித்தனம் வரும். அப்போ இவங்க அப்படி தான் நினைக்கிறாங்களா, நம்ம அப்படியே இருந்துட்டு போகலாமே, இவங்களுக்கு ஏன் நான் நல்லவன் ப்ரூவ் பண்ணணும், நான் அப்படியே இருந்துட்டு போகலாமே. பாதி விஷயத்துக்கு அடுத்தவர்களுடைய தூண்டுதல் தான். அதனால எந்த விஷயமே நம்ம எடுத்துக்கொள்வது நல்லதாக இருந்தால் அந்த விஷயம் நமக்கு நல்லது. அது தப்புன்னு தெரிஞ்சு அதை நம்ம கண் கூட பார்த்துட்டே இருந்தோம்னு சொன்னால் அது நமக்கு தப்பாக தான். 10 டைம் பார்க்குறப்ப 11ஆவது டைம் நமக்கு என்ன யோசிக்க தோணும், செஞ்சு தான் பார்த்துடலாமே, தூண்டுதல் தான். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நன்மையாக எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் அது நன்மை தரக்கூடிய. சமூக ஊடகம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வளர்ந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை. அதில் நன்மைனா நம்ம எடுத்துக்கொள்கிற விதம், தீமைன்னு சொன்னால் அது அதுவும் நம்ம எடுத்துக்கொள்கிற விதம் தான். ஆனால் பாதி விஷயம் நன்மையும் இருக்குது, பாதி விஷயம் அதில் தீமையும் இருக்குது. நல்லதை எடுத்துக்கொண்டு நன்மை பெறுவோம். நன்றி, வணக்கம்.